Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தை கேட்பதற்கு முன்பாக நேற்று எபிசோடின் வசனத்தை ஒரு விசை நினைவு கூறுவோமா? லூக்கா 10:19, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. நேற்றைய தினம் இந்த வசனத்தையும் அதனோடு கூட ஒரு கதையும் கேட்டிருப்பீர்கள். இந்த நாளிலும் வசனத்தையும் அதனோடு கூட ஒரு கதையும் கேட்போமா? கார்த்திக்கு வேலையே ஓடல. மனசு பூரா மேனேஜர் ரூம்லயே இருந்துச்சு. காரணம், மேனேஜர் ரூம்ல டைரக்டர் எதுவும் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவ்வளவுதான், என் வேலை போயிடும். மேனேஜருக்கு சும்மாவே என்ன கண்டா ஆகாது, ஏதாவது குறை கண்டுபிடிப்பாரு. எல்லாரை விட எனக்கு தான் வேலை அதிகமா கொடுப்பாரு. இப்போ கூட நிறைய வேலை, எதை செய்யறது எதை முடிக்கிறதுனே தெரியல. வேற வழி இல்லை, இன்னைக்குள்ள இதெல்லாம் முடிச்சாகணும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே கார்த்திக்கு எல்லா வேலையும் செய்ய தொடங்கிட்டாரு. ஆனா வேலையில மனசு ஓடல. காரணம், மேனேஜர் தன்னோட வேலைக்கு வேட்டு வச்சிடுவாரோன்னு முழுக்க முழுக்க பயத்தோடையே வேலை பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு மேனேஜர் ரூம்ல இருந்து கார்த்திக்கை கூப்பிட்டு அமிச்சாங்க. அட கடவுளே, என்ன வத்தி வச்சு என்ன பிரச்சனை கொண்டு வந்தாருன்னு தெரியலையே அப்படின்னு பயந்துட்டு எஸ் சார் அப்படின்னு ரூம்குள்ள போனாரு கார்த்திக். கார்த்திக்கை பார்த்தோன்னே டைரக்டர், வாங்க கார்த்திக் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, கார்த்திக் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம மேனேஜரை ஹெட் ஆஃபீஸ்க்கு மாத்துதல் பண்றோம், அதனால சார் அப்படின்னு கார்த்திக் பயந்துகிட்டே டைரக்டரை பார்த்தார். அதனால உங்களை அடுத்த மேனேஜரா போட்டுடலான்னு நம்ம பழைய மேனேஜர் தான் சொல்றாரு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாரு. கார்த்திக்கு ஒண்ணுமே புரியல. என்னது, கனவா நிஜமா? பழைய மேனேஜர் என்ன ரெக்கமெண்ட் பண்றாரா? ஆமாங்க. அப்புறம் என்ன, கார்த்திக்கை அடுத்த மேனேஜர் ஆயிட்டாரு. சில நேரங்கள்ல நமக்கு நேரமே சரியில்லை, எல்லாமே தப்பாவே நடக்குது அப்படின்னு புலம்பி தவிப்போம். ஆனா அதோட முடிவு சில நேரத்துல நல்ல மாதிரி கூட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். தானியேல் 2:21. ஆமாங்க, உங்களோட டைம் ஆகட்டும், ஒருவேளை சமயம் சொல்லப்படுற சீசன் இப்போ ஒருவேளை வறட்சியா இருக்கலாம், ஆனா உங்களுக்கு சுபிட்சமான துளிர் விடுற காலங்கள் உண்டு. ஆமாங்க, காலமாகட்டும் சமயமாகட்டும் எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் உங்களோடு இருக்கிறாருங்க. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? God bless you all.